செவ்வாய்பேட்டை நெய்விளக்கு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாசி வெள்ளிக்கிழமை சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை. சேலம் செவ்வாய்பேட்டையில் பிரசித்தி பெற்ற இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ நெய்விளக்கு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாசி மகா சிவராத்திரி மகோத்சவம் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு மூலவர் மற்றும் உற்சவர் நெய்விளக்கு அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், திருமஞ்சள், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் போன்றவற்றால் சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. இறுதியாக சொர்ண அபிஷேகம் செய்து அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு முத்தங்கி அலங்காரம் செய்து வெட்டிவேர் மாலையுடன் நறுமண மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அருகே உற்சவருக்கும் புது பட்டாடை உடுத்தி மலர் மாலை அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் காட்சியளிக்கும் விநாயகர், ஜலநாராயணன், ஆஞ்சநேயர், கொடிமரம், பெரியாண்டிச்சி அம்மன் உள்ளிட்ட சுதை சிற்ப வடிவில் காட்சியளிக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தெய்வத்திரு என் அங்குராஜ் சன்ஸ் குடும்பத்தினர், தெய்வத்திரு நடேசன் பிள்ளை குருவம்மாள் குடும்பத்தினர் மற்றும் மணிகண்டன், பாலாஜி, ராஜீவ்காந்தி என்கிற கார்த்திக் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
வெற்றி அருள் சக்தி நெய்விளக்கு அங்காளம்மன் திருக்கோயில் ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ மாசி திருவிழாவிற்கு அனைவரும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்றைக்கு ஐந்தாவது நாள் உற்சவமாக சுவாமி புறப்பாடு. இன்றைக்கு மூலஸ்தானத்தில் அம்மனுக்கு முத்தங்கி அலங்காரமும், அதே போல் அமாவாசை அன்று ஐந்து தேர்கள் பவனி வர இருக்கின்றன. அதே மாதிரி சக்தி கரகம், மயான கொள்ளை சிறப்பாக நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது திரு நடேசன் பிள்ளை வகேரா, ஆஹ், அங்குராஜ் பிள்ளை சன்ஸ் அண்ட் குடும்பத்தினர் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு அம்மனருள் பெற்- பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.